ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆகி வந்து டம்முன்னு அடிச்சு கிட்டத்தட்ட அகமதாபாத்தில். அதில் சொல்லப்பட்ட காரணம்னா டபுள் என்ஜின் ஃபெயிலியர்.
ம்.
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது திட்டமிட்டே செய்யப்பட்டதோ அப்படின்ற கோணத்தை நோக்கி நகர்றதா ஒரு விஷயம் வந்திருக்குதுன்னு நீங்க சொல்லிட்டீங்க.
ம். ம். இப்போ இதுல என்ன சொன்னாங்கன்னா, போன வருஷம் ஒரு மாசத்துல டெக்னிக்கல் ஃபால்ட்டு. அதனால அது வந்து ஃபியூயல் வந்து ஆன்ல இருந்து ஆட்டோமேட்டிக்கா கட் ஆஃப் ஆயிடுச்சு அப்படிங்கிற நியூஸ் தான் நம்மளுக்கு.
ஓகே,
இத்தாலியன் நியூஸ் வந்து ஒரு நியூஸ் பேப்பர் வந்து சொல்றாங்க. இந்த மாதிரி இது வந்து டெக்னிக்கல் ஃபால்ட் கிடையாது, ஹியூமன் இன்டர்வென்ஷன். இது இதனால தான் வந்து அது வந்து ஆஃப் செய்யப்பட்டிருக்கு.
ஒரு மனித தலையீடு இதுல இருந்ததுனாலதான் இந்த விபத்து நடந்தது.
ஆமா. ஆமா.
யார் அந்த மனிதன்?
அது வந்து காக்பிட்ல நடந்த ஒரு ஆடியோ வந்து அவங்க சொல்றாங்க. ஒரு பைலட் வந்து மேல டேக் ஆஃப் ஆனோன்னு கேட்கறான், எப்படி ஃபியூவல் டர்ன் ஆஃப் ஆச்சு அப்படிங்கிறான். ஒருத்தன் ட்ரை பண்ணியிருக்கான் கண்ட்ரோல் பண்ண, இன்னொருத்தன் சைலண்டாவே இருக்கு. நிஜமாலே மேனுஃபேக்சரிங் டிஃபால்ட்டானு எல்லாத்தையும் விசாரிச்சு பார்த்ததுல ஹியூமன் இன்டர்வென்ஷன் இல்லாம இது வந்து ஆஃப் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து ஆறு மாசமா இவங்க கண்டினியூஸா இந்த பேச்சுவார்த்தையை நடத்திட்டே இருந்திருக்காங்க. இதெல்லாம் தான் அந்த இத்தாலியன் நியூஸ் மேகசின் போட்டு உடைக்குது.
Idam Valam ENTERTAINMENT நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என்னப்பா என்டர்டெயின்மெண்ட் சொல்லிட்டு வழக்கமாக தொடர்ச்சியாக சீரியஸான டாப்பிக்காக பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அது சீரியஸான டாபிக்ஸ் பேசியே ஆகணுன்ற மாதிரியான டாபிக்ஸாக இருக்குதுங்க. முதல்ல நம்ம நண்பர் சுரேன் அவர்களை வரவேற்றுக்கலாம். விஷயம் என்னன்னு சொல்லி கேட்போம். அதாவது உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு வருஷம் இருக்குமா, ஒரு வருஷம் கூட ஆயிருக்காது, போன வருஷம்தான் சில மாதங்கள் முன்பு ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆகி வந்து டம்முன்னு அடிச்சு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அகமதாபாத்தில் ஒரு இரநூறு பேருக்கு மேலே அங்கேயே இறந்தாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் அதுக்குள்ளேருந்து தப்பிச்சு வந்தாருன்ற மாதிரிலாம் வந்துச்சு. அது எப்படி வெடிச்சிச்சு என்னன்னு சொல்லும்போது பல காரணங்கள் சொல்லப்பட்டுச்சு. ஆனால் இப்போ ரீசெண்டாக அது வேற ஒரு பெரிய ஒரு முடிச்சு அவிழ்ந்த மாதிரி அதனுடைய மர்மம் முதல் முறையாக உடைந்தது அப்படின்ற மாதிரி தகவல்லாம் வருது. அது என்ன ஏதுன்றதை நம்ம நண்பர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். பிரதர் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் பிகே.
முதல்ல நம்ம சேனலுக்கு என்டர்டெயின்மெண்ட் இருக்குது இல்லை, அதை மட்டும் மாற்றிட்டு வேற ஏதாச்சும் வச்சிடலாமா?
ம். ம். ஏன் என்டர்டெயின்மெண்ட்?
ஏன்னா நம்ம எல்லாமே பேசுகிறோம், சினிமா பற்றியும் பேசுகிறோம், நம்ம எல்லாமே பேசுகிறோம்.
ஆமா, ஆமா. ம்.
ஸோ ஏ டு Z அந்த மாதிரி எதனா பேர் வச்சிடலாமா?
ம். ஆமா.
நீங்களே எதனா ஒரு ஐடியா சொல்லுங்கள்.
என்ன பேரு அவளு?
இடம் வளம் அது வந்து கம்பெனி முத்திரை, அது இருக்கட்டும். கூட என்ன பேர் வச்சா நல்லா இருக்கும் என்டர்டெயின்மெண்ட் பில் எல்லாமே பேசுகிற மாதிரி கொஞ்சம் சொல்லுங்களேன். விஷயம் ஆனால் சீரியஸான விஷயம்.
ம்.
நான் இப்போ தான் சொன்னேன் அந்த ஆக்சிடென்ட் எப்படி நடந்துச்சுன்னு வந்த தகவல்கள், ஈவன் இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸை வந்து டீகோட் பண்ணக்கூடிய விமானிகள்லாம் கூட நான் நிறைய வீடியோஸ்லாம் பார்த்தேன், வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் போட்டிருந்தாங்க,
ம். அ ஆமா. ஆமா, ஆமா. அது தொடர்ந்து தொடர்ச்சியா நெறைய பேர் பேசியிருந்தாங்க அத பத்தி.
பேசியிருந்தாங்க.
அ பைலட்ஸ்லாம் கூட பேசியிருந்தாங்க. ரிட்டயர்ட் பைலட்ஸ் கூட இத பத்திலாம் பேசியிருந்தாங்க.
அதில் சொல்லப்பட்ட காரணம்னா டபுள் என்ஜின் ஃபெயிலியர், பேர்ட்ஸ் வந்திருக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரஸ்ட்டு, அதாவது எப்படி சொல்றது, ஒரு லட்சத்தில் ஒன்று அப்படின்ற மாதிரி நடந்துருது இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி சரியா தெரியல, மேபி இதுவா இருக்கலாம், இப்படிலாம் தான் காரணங்கள் சொல்லப்பட்டுச்சு.
ம். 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 அ ஆமா, ஆமா.
ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அது திட்டமிட்டே செய்யப்பட்டதோ அப்படின்ற கோணத்தை நோக்கி நகர்றதா ஒரு விஷயம் வந்திருக்குதுன்னு நீங்க சொல்லி நீங்க சொல்லியிருந்தீங்க.
ம். ம். ஆமா, ஆமா.
கொஞ்சம் எங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
இல்ல, இனிஷியலா இது வந்து இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஜூன்ல இந்த ஆக்சிடென்ட்.
ஓகே.
அகமதாபாத்லேருந்து லண்டனுக்கு போகிற ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆன தேர்ட்டி டூ செகண்ட்ஸில் இதுவாயிடுச்சு. இந்த டியூவல் இன்ஜின் ஃபெயிலியர் ஆகி அது ஒரு ஹாஸ்டலில் போய் கிராஷ் ஆயிடுச்சு. அந்த வீடியோ நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம்.
ஆமா ஆமா ஆமா.
அப்போது அந்த கிராஷ்க்கு அப்புறம் என்னென்னமோ நியூஸ்லாம் வந்தது, எதனால் ஆயிடுச்சு, நிறையா இன்வெஸ்டிகேஷன்லாம் நடந்தது. ஒரு மாதம்க்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு நியூஸ் வந்தது, இந்த மாதிரி அது ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட்னால இந்த மாதிரி ஒரு விபத்து நடந்துச்சு. அது
அதுலதான் ஒரு லட்சம் லிட்டர் பெட்ரோல் அது ஃபுல்லா இருந்ததுனால போய் அடிச்ச உடனே அது வந்து பிளாஸ்ட் ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு.
ஆமாம், எனி ஃப்ளைட்டு நீங்கள் வந்து ரொம்ப ப்ராப்பர் லேண்டிங் இல்லாமல் எந்த ஆங்கிளில் போட்டாலும் அது ரிஸ்க் தான்.
ம். ம்.
நீங்கள் அது நிறையா இதில் பார்த்துருப்பீங்க, அது ப்ராப்பராக அந்த லேண்டிங் அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் போன வேகத்தில் ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு இன்ஜின் இருந்தால் தாங்க நீங்கள் ஸ்மூத்தாக லேண்டாவது பண்ண முடியும்.
புரியுது.
ப்ராப்பராக இல்லைனா கூட ஓரளவுக்கு லேண்ட் பண்ண முடியும். இது ரெண்டு இன்ஜினே ஃபெயிலு. ஸோ அதில் வந்து எந்த இதுவும் இல்லை.
ஏன் ஃபெயில் ஆச்சுன்றதுக்கான பதில் தான் கிடைச்சிருக்குன்னு சொல்றீங்க.
அது வந்து நம்ம இதில் என்ன சொன்னாங்கன்னா, போன வருஷம் ஒரு மாதத்தில் டெக்னிக்கல் ஃபால்ட்டு, அதனால அது வந்து ஃபியூவல் வந்து ஆன்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆயிடுச்சு அப்படிங்கிற நியூஸ் தான் நம்மளுக்கு இது வரைக்கும் அது வந்தது.
ஓகே.
அதுக்கப்புறம் அதை அதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நாங்கள் ப்ராப்பர் ஆன்சர் நாங்கள் கொடுக்க முடியும். பிளாக் பாக்ஸ் எல்லாமே நாங்கள் எடுத்துட்டோம், நாங்கள் உங்களுக்கு ஆன்சரை கொடுக்குறோன்னு அப்போ வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி இதை சொன்னாங்க. இப்போ இது போயிட்டு இருக்கிற சமயத்தில் திடீர்னு இத்தாலியன் நியூஸ் வந்து ஒரு நியூஸ் பேப்பர் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி இது வந்து டெக்னிக்கல் ஃபால்ட் கிடையாது.
இப்ப நம்ம இந்தியால இருக்கிற இந்தியன் எக்ஸ்பிரஸ் இந்த மாதிரியான ஒரு நியூஸ் paper,
ஆமாம், Italian Italian Daily Corriere della Sera அப்படிங்கிற ஒரு நியூஸ் பேப்பரில் இதை போடுறாங்க. இது வந்து டெக்னிக்கல் ஃபால்ட் கிடையாது, ஹியூமன் இன்டர்வென்ஷன், இது இதனால தான் வந்து அது வந்து ஆஃப் செய்யப்பட்டிருக்கு.
ஒரு மனித தலையீடு இதுல இருந்ததுனாலதான் இந்த விபத்து நடந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்.
யார் அந்த மனிதன்?
அது வந்து இப்போ நம்ம கன்ஃபார்மாக அவங்க தான் நம்ம சொல்ல முடியாது. அவங்க என்ன பேசிக்கிறாங்க, இது வந்து ரெண்டு ஏஜென்சி எடுத்து நடத்துது. ஒன்று வந்து யூஎஸ்ல ஒரு ஏஜென்சி இன்வெஸ்டிகேட்டிவ் டீமு, நம்ம ஊரில் ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் டீம்.
இன்வெஸ்டிகேஷன்
யூஎஸ்ல இருக்கிற இன்வெஸ்டிகேட்டிவ் டீம் பேர் என்ன பார்த்தீங்கன்னா நேஷனல் டிரான்ஸ்போர்ட்டேஷன் சேஃப்டி போர்டு. அதே மாதிரி அவங்க யூஎஸ்லேருந்து இந்தியாவிலேருந்து ஒரு அவங்க ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் டீம் வச்சுருக்காங்க, ஏர்கிராஃப்ட் ஆக்சிடென்ட் இன்வெஸ்டிகேஷன் பீரோ. இவங்க ரெண்டு பேர் நடத்துகிறாங்க. இவங்க இந்தியாவில் இருக்கிறவங்க நம்ம இந்தியாவில் வந்து அதை இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. யூஎஸ்ல இருக்கிற அந்த இன்வெஸ்டிகேட்டர்ஸ் அந்த அந்த குறிப்பிட்ட ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, போயிங் அங்கே தான் இருக்குது. ஸோ அதோட இன்ஜினியரு எல்லாருக்கிட்டையும் கேட்டு அவங்க வந்து இதை எல்லாம் பிளாக் பாக்ஸ்லேருந்து எல்லாத்தையும் எடுத்து ரிசர்ச் பண்ணி விசாரித்து எல்லாமே பார்க்குறாங்க. இதில் என்ன சொல்லப்படுதுன்னா, இது வெளியே வரல அந்த நியூஸு. இத்தாலியன் நியூஸ்க்கு எப்படி போச்சுன்னா, அவங்க ரொம்ப நாளாக இதை அவங்க தனி தனிப்பட்ட முறையில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களாம்.
ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க. ம்.
ஃபாலோ பண்ணதில் இந்த நியூஸ் எங்களுக்கு கிடச்சிருக்கு. இது வந்து காக்பிட்டில் நடந்த ஒரு ஆடியோ வந்து அவங்க சொல்கிறாங்க. என்ன நடந்திருக்குன்னா, டேக் ஆஃப் ஆனோடனே இது பிளாக் பாக்ஸில் இருக்கும்.
இந்த ஆடியோ எப்படி கிடைச்சிச்சா?
எல்லாமே பிளாக் பாக்ஸில் என்ன என்னன்னா நீங்கள் என்னென்ன கீஸ் எல்லாம் உங்கள் ஃப்ளைட்டோட ரெக்கார்டு எல்லாமே இருக்கும். நீங்கள் ஃப்ளைட் ஸ்டா ஆன் பண்ணதுலேருந்து ஆஃப் பண்ணுற வரைக்கும் எல்லாமே ரெக்கார்ட் ஆகிருக்கும்.
பெரிய பெருசா தெரியாத ஒரு சில நண்பர்களுக்காக நான் கேட்குறேன், பிளாக் பாக்ஸ்னா என்ன? ஷார்ட்டா சொல்லிருங்க, ஏன்னா நிறைய பேர் தெரிஞ்சிருப்பாங்க.
ஆமாம், ரொம்ப ரொம்ப சயின்டிஃபிக்காக சொல்லணும்னா பிளாக் பாக்ஸ்னால் ஒன்றும் இல்லை, உங்கள் ஃப்ளைட்டு ஃப்ளைட்குள்ளே இருக்கிற காக்பிட், காக்பிட்டில் நீங்கள் கீஸு டேட்டாஸ் எல்லாமே அது ஸ்டோர் பண்ணும்.
ஆமாம்.
காக்பிட்டில் நாலு மைக்ரோஃபோன்ஸ்லாம் இருக்கும்.
ஓகே
அது அது நீங்கள் பேசுகிறது எல்லாமே ரெக்கார்ட் பண்ணும். ஸோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து லேண்ட் பண்ணுற வரைக்கும் அது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ஓகே ஓகே.
இதுதான் பிளாக் பாக்ஸும்பாங்க. ஸோ அந்த பிளாக் பாக்ஸில் ஒரு ஆடியோ எடுத்திருக்காங்க. அந்த ஆடியோவில் என்ன சொல்லப்படுதுன்னா, ஒரு பைலட் வந்து மேலே டேக் ஆஃப் ஆனோன்னு கேட்குறான், எப்படி ஃபியூவல் டேர்ன் ஆஃப் ஆச்சு அப்படிங்கிறான்.
ஒரு பைலட் இன்னொரு பைலட்டை பார்த்து கேட்குறாரு.
இன்னொருத்தங்கிட்ட கேட்குறான். அவன் அதே டைம்ல அவன் ஆஃப் பண்ணியிருக்கான். அதை ஏன் ஆஃப் பண்ணேன்னு கேட்குறான்.
ஓகே. ஓ, நியூஸ்ல இதுதான் வந்திருக்கு. அதாவது
ஆடியோவில் இது கேட்குது, நியூஸ்ல இதான் சொல்லியிருக்காங்க. ஏன் ஆஃப் பண்ணேன்னு கேட்குறான். நான் ஆஃப் பண்ணலங்கிறான். ஒருத்தன் ட்ரை பண்ணியிருக்கான் கண்ட்ரோல் பண்ண, இன்னும் ஒருத்தன் சைலண்டாகவே இருக்கு. இதுதான் இப்போ வெளில வந்திருக்கு, இதுதான் வெளில வந்திருக்கு.
இதுதான் அந்த ஆடியோ சொல்லுது.
இப்போ
ஓகே.
ஒருத்தன் முயற்சியே எடுக்கல. அந்த ஒருத்தன் யாருன்னா, இது வந்து எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரில, அந்த ஃப்ளைட்டோட கேப்டன் சுமித் சபர்வால் அப்படின்னு தான் அவங்க கிளைம் பண்ணுறாங்க. அந்த கேப்டன் தான் அதை ஆஃப் பண்ணியிருக்கிறதாவும் நம்மளுக்கு வந்து நியூஸ் இது கன்ஃபார்மாக சொல்ல முடியாது நம்ம.
ம். அதுல வந்த நியூஸ்.
இதுதான் மெயின் ரீசன். அவங்க என்னென்னமோ இதெல்லாம் ஏதாவது பிரச்சனை இருக்குமா, இல்லை நிஜமாலே மேனுஃபேக்சரிங் டிஃபால்ட்டானு எல்லாத்தையும் விசாரித்து பார்த்ததில் ஹியூமன் இன்டர்வென்ஷன் இல்லாமல் இது வந்து ஆஃப் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லப்படுது.
ஓ. ஸோ ஒரு கேப்டன் எப்படியாச்சும் வந்து அதை காப்பாத்திரணும்னு நினைக்கிறாரு, இன்னொருத்தர் வந்து அதை இன்ட இன்டென்ஷனலாகவே பண்ணியிருக்காருன்னா ஏன் பண்ணணும்னு ஒரு கேள்வி வருது இல்லை?
ஆமாம், அந்த அந்த கேள்வி தான் இப்போ போயிட்டுருக்கு.
என்னவா இருக்கலாம்?
அது அந்த பர்டிகுலர் கேப்டனோட மனநிலை எப்படி இருக்குது, அவர் என்னென்ன கான்டாக்ட் இவ்வளோ நாளாக அவர் என்னென்ன கான்டாக்ட்ஸில் இருந்தார், யார் கூட பேசியிருந்தார், அவருக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, இல்லை அவர் வந்து யாராவது சொல்லி பண்ணியிருக்காராங்கிறது எல்லாத்தையும் விசாரிக்கிறாங்க.
ஏன்னா அதில் ஒரு முன்னாள் முதலமைச்சரும் டிராவல் பண்ணியிருக்காரு, குஜராத் முன்னாள் முதலமைச்சர்.
ஆமாம் ஆமாம்,
இரநூத்தி இருபது அப்பாவி உயிர்கள் அதில் இருக்கு, ஏரோஸ்டஸ் இறந்துருக்காங்க.
இரநூத்தி அறுபது பேர் இறந்துருக்காங்க அதில். ம்
மிகப்பெரிய ஒரு தாக்குதலை வந்து ஏர் இந்தியா நிறுவனம் ஃபேஸ் பண்ணுச்சு. அந்த போயிங் என்ஜின் அவங்க தயாரி என்ஜின் தான் அவங்க அவங்களும் அதை ஃபேஸ் பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம் ம்
ஸோ இதை நம்ம இன்னும் கொஞ்சம் டீப்பாக பார்க்கணும் அப்படின்னா
இது வந்து இந்தியா வாஷிங்டன், நியூ டெல்லி வாஷிங்டன் கடந்த ஆறு மாசமா இது வந்து ஒரு சலசலப்பாக பேசிட்டு தான் இருக்காங்க. இது நம்மளுக்கு தெரியல.
ஓகே
இது வந்து ஆறு மாசமா இவங்க கண்டினியூஸாக இந்த பேச்சுவார்த்தையை நடத்திட்டே இருந்திருக்காங்க. இதெல்லாம் தான் அந்த இத்தாலியன் நியூஸ் மேகசின் போட்டு உடைக்குது. இந்த மாதிரி ஒரு இஷ்யூ இருக்கு, இவங்க எல்லாம் டெக்னிக்கல் ஃபால்ட்டுன்னு சொல்கிறாங்க, ஆனால் அது டெக்னிக்கல் ஃபால்ட்டே கிடையாது, ஒரு ஹியூமன் இன்டர்வென்ஷன்னால தான் இதெல்லாம் நடந்திருக்கு.
ஓகே ம் ம் அதுதான் இப்போ முதல் கட்டமாக வந்திருக்கு.
ஆமாம்,
என்னவா இருக்க முடியும்? ஏன்னா யோசிச்சு பார்த்தா ஒன்று கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா, இது ஒரு தற்கொலை தாக்குதல் மாதிரி. ஒருவேளை இவங்க வந்து ஒரு கன்ஸ்பிரசியா ஒரு கிளப்பி விடுவாங்க அல்லது பேசுவாங்க, சந்தேகப்படுவாங்க இல்லையா?
ம். ம். ம்.
அந்த ஆங்கிள் சந்தேகப்படணும்னா இந்த பர்டிகுலர் கேப்டனை வந்து யாரோ ஒரு சில சக்திகள் இது செய்ய சொல்லியிருக்கலாம்.
ம்.
அவங்க குடும்பத்துக்கு அவங்க வேற ஏதாச்சும் பெருசாக செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கலாம். அந்த ஃப்ளைட்ல இருக்கிற யாரோ ஒருத்தரையோ ஒரு சிலரையோ கொல்றதுக்காகவோ ஏதோ அல்லது பிஸ்னஸ் ரீசன்ஸ்க்காகவோ அந்த பர்டிகுலர் நிறுவனத்தையே காலி பண்றதுக்காகவோ இதை பண்ண சொல்லியிருக்கலாம்னு ஒரு ஆங்கிள் யோசிக்கலாமா?
ம். ம். ஆமா. இதுல இன்னொரு விஷயம் எப்படி பேசப்படுதுன்னா, நம்ம இந்தியால இந்த நியூஸ வந்து எப்படி பிரேக் பண்றதுன்னு தெரியல.
ம்.
அது ஏன் தெரியலன்னா, நம்ம வந்து ஃப்ளைட்ல ரொம்ப இன்வெஸ்ட் பண்றோம். நம்ம நம்ம ஊர்ல இருக்கிற பைலட்டே இதை பண்ணியிருக்கான்னு நியூஸ்ல ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா, அது ரொம்ப கடுமையான ஒரு பொலிட்டிக்கல் சினாரியோவா மாறிடும்.
ம், ம், ம்.
அதனால அது பிரேக் பண்ணாம இருக்காங்கன்னு பேசிக்கிறாங்க. நம்பர் ஒன்.
சரி.
எனக்கு இன்னொரு டவுட் இருக்கு. இந்த டவுட் சரியா தப்பான்னு எனக்கு தெரியல. போயிங் வந்து யூஎஸ் கம்பெனி.
ஆ, எனக்கும் அந்த டவுட் இருந்துச்சு, அதான் கேட்க வந்தேன்.
சரியா? ஆ. இது வந்து அவங்க கன்ஃபார்ம் நியூஸ் எல்லாமே ப்ரூஃபோட வச்சிருக்கேன்னு சொல்றாங்க. ப்ரூஃப் எல்லாருமே வந்து பிரேக் பண்ணி அவங்களா ப்ரூஃபை ரெடி பண்ணலாம். எனக்கு இன்னொரு டவுட் என்னன்னா, போயிங் யூஎஸ் கம்பெனி. சரியா?
ஓகே, பிராண்டு தான் ஏர் இண்டியான்றது.
ஆமா.
ஓகே
அவங்ககிட்ட உலகமே போயிங் கிட்ட தான் வாங்குது ஃப்ளைட்டு. இப்போ நிறைய seven eight seven seven two seven இப்போ அதுக்கு முன்னாடி கூட எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் அவன் ஒரு போயிங் வச்சுதான்.
ஓகே ஓகே,
போயிங்கிறது ஒரு இது, அவங்ககிட்ட தான் ஃப்ளைட்டு வாங்குறாங்க.
புரியுது புரியுது.
ஸோ போயிங் வந்து அவங்க டெக்னிக்கல் ஃபால்ட்டு நிஜமாலே இருந்துச்சுன்னு ஒத்துக்கிட்டா அவன் பிஸ்னஸ் அடி. எனக்கு தெரியல, உலகம் ஃபுல்லாக அவன் பேர்.
இந்த ஆங்கிள் யோசிச்சு தானே ஆகணும்.
இதுக்கு முன்னாடி போயிங் மேலே ஒரு இஷ்யூ இருக்கு.
ம்.
இந்த மாதிரி போயிங் டெக்னிக்கல் ஃபால்ட் ஆகி உலகம் ஃபுல்லாக நிறைய ஆக்சிடென்ட்ஸ் ஆயிருக்கு போயிங் ஃப்ளைட்டில்.
ம் ம் ம்.
ஏன்னா அந்த கண்ணோட்டத்தில் இதை பார்க்குறேன். ஏன்னா அப்படி இருக்கலாமே அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
ஏன் இப்படியும் இருக்கலாமே அப்படின்னு.
அது உண்மையா பொய்யான்னு நம்ம இங்கே உட்காந்துட்டு பேச முடியாது. அப்படியும் இருக்கலாமே அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய டவுட் இருக்கு.
அதாவது செத்து போன ஒருத்தனை அந்த இடத்துல குற்றவாளின்னு சொல்லிட்டு
ஆமா, அவன உண்மையா சொல்ல போறான் வந்து.
சொல்ல போறது இல்லை, எவனுமே உண்மை சொல்ல முடியாது.
ம்.
அப்படின்னும் போது இவங்களுடைய மேனுஃபேக்சரிங்லாம் பர்ஃபெக்ட் தான் சொல்லி காட்டிக்கிறதுக்காகவும் இவங்களுடைய பிசினஸ் எந்த வகையிலும் குறையாகாம இவங்களுடைய தயாரிப்பெல்லாம் எந்த வகையிலும் சந்தேகப்படாம எல்லாரும் பயன்படுத்தலான்ற ஒரு இமேஜ்.
ம். ஆமா. இல்ல உலகம் ஃபுல்லா இருக்குங்க. அது சும்மா சா சாதாரண கம்பெனி இல்லை.
ஆமா.
இப்போதைக்கு உலகத்திலே போயிங் ஏர்பஸ் தான் பெரிய இது.
ம்.
இவனுக்கு ரெண்டு பேர் தான் இருக்காங்களே, one of the top most. So இவங்க வந்து இதுக்கு முன்னாடி நிறைய பேர் சொல்றாங்க, போயிங் வந்து வேற வேற நாடுல வந்து கிராஷ் ஆனதுக்கெல்லாம் அவனுங்க வந்து எல்லாத்துலையும் தப்பிச்சிட்டானுங்க.
ஏதோ ஒரு காரணம்.
ஒரு லீகல் இன்ஃபேக்ட் ட்ரம்ப்பே அவர் கவர்மெண்ட்லேயே போயிங்கை வந்து ஒரு மூணு வருஷம் செயல்படாமலாம் வச்சிருந்தாரு.
ம்.
அதுக்கப்புறம் அது திருப்பி செயல்பட ஆரம்பிச்சது. எனக்கு இந்த மாதிரி தியரிஸ்லாம் இருக்கிறதுனால எனக்கு ஒரு டவுட்டு. நம்ம சும்மா கண்மூடித்தனமா வந்து நம்ம பைலட் வேண்டே ஆஃப் பண்ணாங்க அப்படின்னு எனக்கு எனக்கு இது சொல்ல விருப்பம் இல்லை.
அவங்க சொல்றாங்க.
அது இருக்கலாம், இல்லாமையும் போகலாம். இன்கேஸ் அது பொய்யா இருக்குமா இல்லையாங்கிறது நம்ம இந்த ஜூன் இந்த ஜூன் மாசத்துல அது வருது.
ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன்ஸ்.
இப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பைலட் வந்து உட்கார்றதுக்கு முன்னாடி அவர் என்ன மனநிலையில இருக்காரு, அவர் நல்லா இருக்காரா, இல்லை அவருக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, இது எல்லாத்தையும் நீங்க வந்து ஒரு புது ஒரு லாவோ ஒரு ரூலோ எடுத்துட்டு வந்து இதெல்லாம் நீங்க வாட்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே, எப்படின்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவர் வந்து மென்டலி ஏதாச்சும் ஒரு இஷ்யூ கோ த்ரூ பண்ணிருக்காரு, தொடர்ச்சியாக வந்து ஓசிடி அப்படி ஏதாச்சும் அவருக்கு பிரச்சனை இருந்துட்டே இருக்கு, சூசைடல் தாட்ஸ்ல இருக்காரு, சரி சாக போறோம்
ம். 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 என்ன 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 டிப்ரெஷனா?
ஆமா.
ஒண்ணா சாவோம். அந்த மாதிரியான ஒரு
ஏன்னா அவர் இப்போ அந்த அவங்க இவங்க சொன்ன மாதிரி ஒரு ஒரு பர்டிகுலர் ஆள் வந்து தன்னை தானே முடிச்சுன்னு ஆசைப்பட்டா கூட இரநூத்தி அறுபது உயிர்கள் இருக்கு. ஏங்க குழந்தைங்கள்லாம் இருக்குங்க.
இருநூத்தி இருபதுன்னு நினைக்கிறேன். ம், ம், ம்.
ஏங்க அதுல ex C M Gujarat ex C M இருக்காருங்க, விஜய் ரூபானின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு.
ஆமா, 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 ஆமா.
இந்த மாதிரி பல பேர் இருக்காங்க. ஒருத்தர் முடிவுனால இரநூத்தி அறுபது பேரும் சாகணுமா?
ஸோ அதுதான் மேட்ரான்னு கண்டுபிடிச்சி அப்படி இருக்கிற பட்சத்துல பொதுவா ஃப்ளைட்டு எடுத்துட்டு போற அந்த இருநூத்தி இருபது உயிர் இருநூறு உயிருக்கு பொறுப்பாளியா இருக்கிற அந்த விமானிகளுடைய மனநிலை ரொம்ப முக்கியம் அப்படின்ற
கண்டிப்பா முக்கியம். இன்னொன்னு என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த டெக்னிக்கலா அந்த ஃபியூவல் வந்து ஆஃப் ஆன் இந்த மாதிரி டேக் ஆஃப் ஆனோன்னே அதை ஆஃபே பண்ண முடியாத மாதிரி ஏதாவது ஃபர்தராக ஏதாவது பண்ண முடியுமா அப்படிங்கிறதும் பார்க்க சொல்லியிருக்காங்க.
அடுத்த கட்ட
பார்த்துட்டு இருக்காங்க டெக்னாலஜியில்.
டெக்னாலஜில.
ஏன்னா அது ஃபியூவல் ஆன் ஆஃப் மேனுவலாக இருக்குது.
ஓகே.
நீங்கள் ஒன்ஸ் ஆன் பண்ணோன்னா டேக் ஆஃப் ஆனோன்னா அது ஆஃபே ஆகாத மாதிரி ஏதாவது பண்ண முடியுமா?
அதாவது மனுஷனே நினைச்சாலும் அதை பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டு போகணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்க.
அடுத்த கட்டத்துக்கு இனிமே
இது இப்போ ஜூன் மாதம் நம்ம சுப்ரீம் கோர்ட்டில் அதோட இது வருது, ரெக்கார்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓ ஓகே
ப்ராப்பராக என்ன நடந்தது, இல்லை ஏதாவது மிஸ்டேக் நிஜமாலே நடந்திருக்கா இல்லையாங்கிறது. இதே மீன்வைல் லண்டன்லேயும் கோர்ட்டில் இந்த கேஸ் போயிட்டுருக்கு.
ஓகே
ஸோ இப்போ என்ன ஷாக்னா, இவங்க இந்த இத்தாலியன் நியூஸ் பேப்பர் இதை ரிலீஸ் பண்ணது தான் வந்து ஒரு ஷாக்கிங் நியூஸ் இது எனக்கு எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும்.
கண்டிப்பாங்க.
ம் நம்ம பேசுறதுல எது உண்மையாக இருந்தாலும் பெரிய பிரச்சனை தான்.
ஏன்னா இது வந்து பட்டி தொட்டி வரைக்கும் பேச
ஒரு போயிங் இது கான்ஸ்பிரசி, போயிங் வேண்டே பண்ணாலும் பிரச்சனை தான். நம்ம ஒரு பைலட் அதை வந்து இன்டென்ஷனலி ஆஃப் பண்ணியிருந்தாலும் தப்பு தான்.
தப்புதான். இதை விட அது ஒருவேளை போயிங் இப்படி கதை கட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமே.
ம்
ஒருவேளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பெரிய லெவல்ல வந்து அவங்க, ஏன்னா நம்ம இப்பெல்லாம் பார்க்கக்கூடிய செய்திகள்லாம் பார்த்தா மீடியா, கோர்ட்டு, ஈவன் அந்த ஒரு ஸ்டேட்டுடைய பிரசிடென்ட் எல்லாம் கூட ஒரு ஆளே கிடையாது, அதை விட பெரிய பெரிய ஆளுங்களா இருக்காங்கன்ற மாதிரி தான் இது.
ம் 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 ஆயிரம் கணக்கான ஃப்ளைட்டு போதுங்க ஒரு நாளைக்கு. நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி யார் ஒரு ஒரு பைலட் நினச்சா எவ்வளோ பேர் உயிரை வேணாலும் எடுக்கலாங்கிற மாதிரி வந்து அது எவ்வளோ பெரிய பிரச்சனை. இது ஏன் இப்போ வந்து இன்னும் முக்கியமாக பார்க்கணும்னா, அஜித் பவார் இறந்து போனார் போன மாதம்.
ஆமா ஆமா
அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளைட் கிராஷ் தான் வந்து போனார். ஃப்ளைட் கிராஷு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு.
ஆமா ஆமா
அதனால கண்டிப்பாக அதை முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா டெய்லி எவ்வளோ பேர் பயணிச்சுட்டு இருக்காங்க ஃப்ளைட்டில். ஃப்ளைட்டில் ஏர் இந்தியாவில் போகிறதே ஒரு பயம். ஏர் இந்தியாக்கே ஒரு பெரிய ஒரு டேமேஜ் இல்லை.
பிரதர்,
ஏர் இந்தியாவோட ஸ்டாக்ஸ்லாம் வந்து ட்ராப் ஆயிடுச்சுன்னா பேசியிருந்தாங்க இந்த ஒரு விஷயம்னால.
இன்டர்நேஷனல் லெவல்ல பயங்கரமா பார்த்தீங்கன்னா கேவலப்படுத்திட்டு இருந்தாங்க. ஏர் இந்தியா ஃபிளைட்ல போறதுங்கிறது ஒரு ஒரு புவர்லி மெயின்டைன்டு பஸ்ல போற மாதிரி ஒரு அவமானம்.
ம் ஆமா, இப்ப எப்படி ஒரு பஸ்ஸில் உடஞ்ச பஸ் சீட்டெல்லாம் இருக்கும், அந்த மாதிரி ஏர் இந்தியாவை அசிங்கப்படுத்திட்டு தான் இருந்தாங்க.
ஆ ஆமா ஆமா.
அதுவும் கரெக்டு தான்.
ஈவன் இப்போ என் ஃப்ரெண்ட்ஸு துபாய் போறாங்க, ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் ட்ரிப்பு போறாங்கன்னா கூட எதுலங்க போறீங்க அப்படின்னு கேட்டா, நான்லாம் எமிரேட்ஸ்ல தான் போட்டிருக்கேன், நான்லாம் அதுல தான் போட்டிருக்கேன், இதுல தான் போட்டிருக்கேன், ஏர் இந்தியால நமக்கு செட் ஆகாது.
ம் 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 ஆமா, ஏன்னா இந்த விபத்துக்கு அப்புறம் பயம் இன்னும் அதிகமா வந்துருச்சு.
அது சைக்காலஜிக்கலா உருவாயிருச்சு இல்ல. பதினாறு மணி நேரம் இருபத்தி ரெண்டு மணி நேரம் நம்ம வந்து அந்த இடத்துல பறக்க போறோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பா சேஃபா போய் லேண்ட் ஆயிருவோம் அப்படின்ற ஃபீலிங்கு ஏர் இந்தியாவில் போனா இருக்காதோன்ற மாதிரி அளவுக்கு உருவாக்கப்பட்டது, ஒரு இமேஜும் உருவாக்கப்பட்டது.
ஆ ம் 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 ம்
ஸோ இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னே யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாத சூழல்ல தான் இப்படி ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்ன எடுத்துக்கோங்க ப்ரோ, நான் இது வரைக்கும் ரெண்டு மூணு டைம் ஃப்ளைட்டில் போயிருக்கேன், அவ்வளோதான். அதுவும் இந்தியாவுக்குள்ளே தான் போயிருக்கேன்.
அந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் ஃப்ளைட்ல போறதுக்கு உண்மையிலேயே எனக்கு பயம் இருக்கு.
ம், ம். இல்ல எல்லாருக்கும் இருக்கும் தானங்க.
ஒன்றரை
எல்லா மனிதர்களும் இருக்கதான்.
ஓ
ஃப்ளைட்ல ஏறணும்னா எவ்வளோ பேரு மீம்ஸ், ரீல்ஸ்லாம் போட்டாங்க.
ஆமா.
ஒரு சின்ன டர்புலன்ஸ் வந்தாலே சில பேர் என்ன பண்றாங்களாம், ஃபேமிலிக்கு நோட்ஸ், மெசேஜ் போடுறாங்களாம்.
இருக்கத்தானே செய்யும் பிரதர். நான் இப்போ
என்ன ஆகும்னு தெரியல. நான் இருப்பேனா, இருக்க மாட்டேனான்னு தெரியல.
நான் நான் வந்து போயிட்டு இருக்கேன். இது டர்புலன்ஸ் வந்து நான் போன டைம்ல ஒரு தடவை ஃபேஸ் பண்ணேன். இங்கேருந்து நான் கொஞ்சம் ராய்ப்பூருக்கு போயிட்டு இருந்தேன்.
ம். ம்.
அப்போ இது மாதிரி நடந்துச்சு. ஆனால் முன்கூட்டியே அனௌன்ஸ் பண்ணாங்க, இப்படி நடக்க போகுது, அடுத்த ஃபியூ மினிட்ஸ்ல அது வரப்போகுது அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
அதே மாதிரி பஸ் ஆடுற மாதிரி ஆடிச்சுங்க.
ம்.
பட் எனக்கு அப்போ கான்ஃபிடென்ட்டாக இருந்துச்சு, ஓகே இது நார்மல் தான் போல இருக்குது, சரியா போயிடும் அப்படின்னு சரியா போச்சு.
ம்.
ஆனால் நெக்ஸ்ட் டைம் நான் ட்ராவல் பண்ணும்போது இது நடந்துச்சுன்னா எனக்கு அங்க விட்டுரும்.
ம். என்ன ஒரு ஃபியர் இருக்கும். இது ஏதாவது பிரச்சனையா? இல்ல இது இது வந்து ல இன்ஜின் ஃபெயிலியர் ஆயிடுச்சா? இது எதுவுமே நம்மளுக்கு கண்டுபிடிக்க முடியாதுல்ல.
நம்ம மறுபடியும் சரி பேசலாம்.
இந்த பயம் இந்த நியூஸ்க்கு அப்புறம் இன்னும் அதிகமாயிடும்.
ம் ம் ஆமா
பைலட் மேல ஒரு நம்பிக்கை இருக்குமா? எவ்வளோ கஷ்டப்பட்டு பைலட்லாம் வராங்க. இப்பயே நீங்க நெறைய Instagramல பார்த்திருப்பீங்க.
ஆமா
அவங்க அம்மாவ உட்கார வச்சு நம்ப இண்டிகோல பார்த்திருப்பீங்க.
புரியுது.
பைலட் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளைட்னோனா அவங்க பேரண்ட்ஸ்லாம் வந்து ப்ரவுடா ஃபீல் பண்ணி அழுவாங்க.
ஆமா
அந்த மாரி ஒரு ஒரு பைலட் கனவே வந்து ரொம்ப பெரிய விஷயம். இத வந்து பைலட்ட வந்து டிஸ்கிரேஸ் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு வருத்தம் இருக்கு.
புரியுது. எல்லா விதமா எப்படி யோசிச்சு பார்த்தாலும் வருத்தமா தான் இருக்கு.
ஏன்னா வெரி பிரெஸ்டீஜியஸ் ஜாப். ஏன்னா ஒரு ஃப்ளைட் ஓட்டுறவங்கிறது ஒரு பெருமை தானே. எனக்கு எனக்கு இது எந்த பக்கம் சரி தப்புங்கிறது போக போக தான் தெரியும்.
தெரியுது. எதுவா இருந்தாலும் அது தப்பு தான்.
ஆனா இந்த ஆமா.
அண்ட் அன்பார்ச்சுனேட் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கக்கூடாது ப்ரோ.
ம்.
எப்படி யோசிச்சு பார்த்தாலும் மனசே கேட்க மாட்டேங்குது.
ம்.
என்னடா எப்படா அப்படி போகுது உயிர் அப்படின்றது தாங்கிக்கவே முடியல.
அதுவும் க ஒரு ஃப்ளைட் கிராஷ்ல போறதுங்கிறது நீங்க யோசிச்சு பாருங்க.
ஆமா ஆமா. இப்ப இன்னொரு விஷயமும் பாத்தீங்கன்னா, இது என்ன சொல்றது, பேசப்பட்ட ஒரு விஷயம்.
ம்.
இது சில்லியான விஷயமா கூட இருக்கலாம். என்னன்னா, ஒரே ஒருத்தர் மட்டும் தப்பிச்சாரு.
ம்.
அவர் சொன்னது என்னன்னா, ரொம்ப கேஷுவலா அப்படி நடந்து போயிட்டு இருந்தாரு.
ம்.
ஒரு காமெடியில கூட, வடிவேல் காமெடியில வரும்ல, இப்பதான் ஒரு ஃபிளைட் ஒரு ட்ரெயின் என் மேல ஏறிட்டு போச்சுன்னு தொடச்சு விட்டு ஒருத்தர் நடந்து வருவார்ல, அந்த மாதிரி போயிட்டு இருப்பாரு.
ஆமா, ஆமா, ஆமா. ம். ம்.
அவர்கிட்ட கேட்டப்ப எனக்கு எதுவுமே தெரியாது, என்னை வந்து ஒரு நான் கண்ணு திறந்து பார்த்தா ஒரு வெளிச்சம் தெரிஞ்சுச்சு, அந்த வெளிச்சத்தை வரைக்கும் நான் நடந்து வெளியே வந்துட்டேன் அப்படின்னு தான் அவர் சொன்னாரு.
ம். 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 ஆமா.
அந்த நபர் ஏதாச்சும் இது சம்மந்தப்பட்டவரா இருப்பாரோ அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டு இருக்குதுல்ல. அப்படி எதனா நீங்க எதனா தகவல் மாதிரி வருதா என்ன?
இல்ல அந்த மாரி தகவல்லாம் எதுவும் வரல. அந்த குறிப்பிட்ட நபர் யாரு தப்பிச்சாரோ, அவர் தான் அத பண்ணியிருக்காங்கிற மாரி எந்த தகவலும் இல்ல.
ம். எதுவும் இல்லை.
இன்னொன்னு என்னன்னா, அவர் உட்கார்ந்த சீட் அதுலருந்து விலை அதிகமாயிருச்சு.
ஓஹோ
அது வந்து நியூஸ்ல வந்தது. இந்த மாரி இந்த குறிப்பிட்ட சீட் வந்து அவ்வளோ காஸ்ட்லியா இருக்கு.
ஓ
ஏன்னா இதுக்கு முன்னாடியும் ஒரு விபத்துல அந்த பர்ட்டிகுலர் சீட்ல உட்கார்ந்தவங்க தப்பிச்சிருக்கதா ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு.
ஸோ அது ஒரு லக் ஃபேக்டராகவும் அந்த மாதிரியும் பார்க்கப்படுது.
ஆமா, ஆமா.
ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் தான். ஆனால் எனக்கு என்ன சொல்றது, இப்பயுமே எனக்கு அதை மேனுஃபேக்சரர்ஸ் மேலே தான் இன்னுமே இது ஏன் குக்டப்பாக இருக்கக்கூடாதுன்ற மாதிரி தான் தோணுது.
ம்.
இந்த நியூஸ் பேப்பரில் வந்த செய்தியை கூட வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ம். ம். ம்.
அடுத்தடுத்த ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன்லாம் போயிட்டு கடைசியாக என்னன்னு தான் கன்க்ளூட் பண்ணுறாங்க இந்த விஷயத்தை அப்படின்றத.
ஆமா. இப்போ இப்போ நான் இப்போ இருக்கிற உலகத்துக்கு எது நம்புறது, எது நம்பக்கூடாதுன்னே தெரியல. இது ஒரு முக்கியமான நியூஸா எனக்கு தோணுச்சு. அதனால தான் சரி இத நம்ம பேசுவோம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணோம். காலம் தான் பதில் சொல்லணும் வழக்கம் போல.
Thank you brother.
Thank you.